S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரியான சைஸில் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு. இரண்டு மாடுகளும் பெரு கறவை திறனில் பக்கா குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுகள் தான். நம்ம சேனலில் குவாலிட்டி ஆஃப் மாடுகள், அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே விற்பனை பதிவு போட்டுட்டு வரோம். ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி மாட்டின் உரிமையாளர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கங்க. ஸோ நல்ல தரமான மாடுகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. மாட்டை பாருங்கள், மாட்டெல்லாம் குறையே சொல்ல மாட்டீங்க. வேறு லெவல் தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது மாடு. கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. இந்த மாதிரி மாடுலாம் எங்கே போனாலும் உங்களுக்கு கிடைக்காதுங்க. செலக்டடான மாடுகள் மட்டும்தான் நம்ம சேனலில் வரும். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. விருப்பம் உள்ள நபர்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி நீங்கள் மாட்டை ஓட்டிக்கோங்க. ஆனால் நம்ம சேனலில் மட்டும்தான் இந்த மாதிரியான குவாலிட்டி ஆஃப் மாடுகள் எப்போவுமே கிடைக்கும். ஒரு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் கறவையில் இரண்டாம் ஈத்து சினை மாடு கடைப்பல் முளைப்பில் விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட குணம் வேறு லெவல் அப்படின்றாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஒரு மாடு எடுக்கிறேன்னா நல்ல தீவனம் எடுக்கக்கூடிய மாடாக இருக்கணும், நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும், அதிகபட்ச கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கணும். இது எல்லாமும் இந்த மாட்டுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு இல்லை, சுழியும் சுத்தமாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தோராயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பார்த்தவொடனே பிடிக்கும், கண்டிப்பாக உடனடியாக புக் பண்ணுங்கள். செம்ம டிமாண்ட் இருக்கும் மாட்டை பொறுத்த அளவில். இரண்டாவது மாட்டுக்கும் வந்து மொதல் மாட்டுக்கு ரெண்டாவது மாடு சளைச்சதே கிடையாதுங்க. எப்படி இருக்கு பாருங்கள் மாடு. இதுக்கு தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறது. சும்மா நெருப்பு மாதிரியான ஒரு ஜெர்சி மாடுங்க. இன்றைக்கி காலையில் ஒரு ஆறு மணி அளவில் அழகான ஒரு கிடாரி கன்றுன்றீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் கிடாரி கன்று. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த அளவில் இருபது லிட்டர் கறந்தாலே போதுங்க. வேறு லெவல் குவாலிட்டி மாடு. சும்மா அப்படியே அருமையான உடலமைப்பில் இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. அவ்வளோ அழகான முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மொட்டை டைப் மாடு. என்ன தான் மொட்டை மாடாக இருந்தாலும் அதோட முகம் எவ்வளோ அருமையாக இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது பாசிட்டிவ். நாலு காம்புக்கான இடைவெளி சுமார் ஒரு அரடி இடைவெளி இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு அருமையாக நிற்கும் அப்படின்றாங்க.
மாட்டோட காம்புக்கு கேரண்டி கொடுத்துடலாம், குணத்துக்கும் கேரண்டி கொடுத்துடலாங்க. அவ்வளோ பக்காவான மாடு, குறுங்கால் மாடு. இருபத்தி மூணு லிட்டர் கறவை சொல்கிறாங்க. இருபது லிட்டர் கறந்தாலே போதுமானதாக இருக்கும். இந்த மாட்டுக்கு கன்றுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது, மடி குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது. இந்த சார்வாயின்ற கிராமத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. அவங்களே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வண்டி இருந்தால் நேரில் போய் பார்த்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் எண்பத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. நன்றி.